அனைவருக்கும் வணக்கம். பாசிசத்தின் உச்சம் தொட்ட தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நடந்து வரக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முக்கியமாக இன்னைக்கு RSS BJP Modi தலைமையிலான பாசிச கும்பல் பெரிய அளவில் மக்கள் மத்தியில் ஒரு எதிர் விளைவை வந்து சந்திச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த விளைவினுடைய ஒரு தாக்கமாக இன்னைக்கு வந்து மோடி, அமித்ஷா இந்த RSS பிஜேபிக்காரர்கள் அனைவரும் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய அளவில் வன்முறை பேச்சையும் வெறுப்பு பேச்சையும் வந்து கட்டவிழ்த்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம பரிசீலிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஏன் இதை செய்ய வேண்டியது இருக்குது, ஏன் இதை பேச வேண்டியது இருக்குது அப்படின்னா வந்து ஜனநாயகத்தை வந்து கண்டிப்பாக நிலைநிறுத்தணும் அப்படின்னு பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அனைவரும். இப்படிப்பட்ட தருணத்தில் இது போன்ற விஷயங்களை நாம் மேலும் மேலும் வந்து தீவிரமாக வந்து விவாதிக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில் இந்த விஷயத்தை நாம் அணுக வேண்டியது இருக்குது. முதல்ல வந்து ஒரு விஷயத்தை நம்ம குறிப்பிடுறோம். என்ன அப்படின்னா, இந்த டிவி விவாதங்களில் அந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரர்கள் பேசக்கூடிய விஷயங்களை வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத நம்ம அதன் மூலமாக வந்து புரிஞ்சுக்கிற முடியும். முக்கியமாக வந்து ஒரு பாசிஸ்டுகளினுடைய அணுகுமுறையை அங்கே ஒவ்வொரு தருணத்திலையும் வந்து வெளிப்படுத்துவாங்க. இப்போ உதாரணத்துக்கு அவங்கக்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறோம், நீங்கள் வந்து ஏன் வந்து இந்த மாதிரி வந்து மக்களுக்கு எதிராக இருக்கிறீங்க, நீங்கள் மணிப்பூர் பிரச்சனையில் வந்து ஏன் வந்து பேசாமல் இருக்கீங்க, நடவடிக்கை எடுக்கல இப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேள்வி கேட்டோம் அப்படின்னா இவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய நபர்களையே வந்து பதில் சொல்ல வந்து நம்மளை நிர்பந்திப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த நாட்டில் வந்து பெண்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லையா, அதெல்லாம் நீ பேச மாட்டியா அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து எதிர்கேள்வி கேட்டு நசுக்குவாங்க. அப்போ இதோட நோக்கம் என்ன அப்படின்னா வந்து நம்ம என்ன விஷயத்துலேருந்து அணுகிறோம், ஒரு பிரச்சனையை ஒருத்தர்கிட்ட சுட்டி காமிக்கிறதன் மூலமாக வந்து ஒருத்தர் பரிசீலிக்கணும், ஒருத்தரை வந்து அந்த தவறை திருத்திக்கணும் அப்படிங்கிறத நம்ம அடிப்படையாக வந்து யோசிக்கிறோம். அப்போ அந்த விஷயத்தை வந்து சுட்டி காமிக்கிறோம். ஆனால் இவர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த தவறுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கிறது, அதுக்கு நேர்மையாக பதில் சொல்கிறது அப்படிங்கிறத விட்டுட்டு முதல்ல நீ ஓகேண்ணா, முதல்ல நீ அதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து டைரக்ஷனை வந்து திருப்புவாங்க. அப்போ இந்த விவாத முறை அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களை பேசாமல் முடக்குவது, அதாவது நான் என்ன தவறு வேணாலும் செய்வேன், நீ வந்து எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி முடக்கிறது தான் வந்து இந்த சம்பவம். அப்போ இதே மாதிரி இன்னைக்கு தேர்தல் ஆணையமும் கிட்டத்தட்ட இந்த நிலைமைக்கு வந்து வந்திருக்கு அப்படிங்கிறதை நாம் இங்கே வந்து பதிவு செய்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கையெல்லாம் எடுத்துக்கோங்க. குறிப்பாக வந்து ராஜஸ்தானில் தொடங்கிய பிரதமர் மோடி அவர்களின் வெறுப்பு பேச்சு இன்று வரை தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இதுபோல் யோகி ஆதித்யநாத் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, அமித்ஷா பேசிக்கிட்டு இருக்காரு, நிர்மலா சீதாராமன் பேசிக்கிட்டு இருக்காரு, ராஜ்நாத் சிங் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி வந்து தொடர்ந்து வந்து இவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து வந்து பார்த்திங்கன்னா வெறுப்பு பேச்சை வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக முஸ்லீம்கள் வந்து இந்த நாட்டு மக்களினுடைய சொத்துக்கள் அனைத்து முஸ்லீம்களுக்கு வந்து கொடுக்கப்படும், காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையில் அப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வன்முறையை தூண்டக்கூடிய விதத்தில் தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து பேசினார். அதை தொடர்ந்து இந்த சங்கி கூட்டமும் அதே மாதிரி வந்து பேசுச்சு, இன்னமும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த நேரத்தில் இன்னைக்கு ஒரு தேர்தல் ஆணையம் என்ன செய்யணும்? ஒரு நேர்மையான நடவடிக்கை, இந்த மாதிரி வந்து சட்டத்தின்படி தேர்தல் சட்டத்தின் விதிகளின்படியே வந்து இப்படி பேசுறது வந்து தவறு அப்படின்னு வந்து வாலண்டியராக வந்து முன்னெடுத்திருக்கணும். இதுதானே வாலண்டியராக முன்னெடுக்கிறது தானே நீ வந்து தேர்தலை இந்த நாட்டில் நடத்துறேன்றதுக்கு அத்தாட்சி. இந்த நாட்டில் வந்து அவன் பேசிக்கிட்டு இருப்பான் அப்படின்னா நீ வந்து பார்த்தீங்கன்னா அதன் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டே, எதுவும் செய்யாம கண்டுக்கிறாமல் இருப்ப. சரி, ரைட்டு. எதிர்கட்சிகள் வந்து மனு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி மோடி வந்து வெறுப்பு பேச்சு பேசுகிறாரு அப்படின்னு. ஆனால் அதை பற்றி பதிலே சொல்லாமல் நகர்ந்து போகிறதுக்கு இது என்ன அயோக்கியத்தனம்? இப்போ இன்னொரு படி போயிருச்சு. இந்த பாசிஸ்டுகள் கிட்ட நம்ம கேள்வி கேட்டோம்னா அவங்க திரும்ப நம்மளை வந்து கேள்வியை தாக்குவாங்கல்ல. அப்படி வந்து இன்னைக்கு தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த ராகுல் காந்தி வந்து ஒரே நாடு ஒரே தேசம் ஒரே பண்பாடு, இந்த மாதிரி ஒரு பண்பாட்டின் மீது தாக்குதல் நடத்துது மோடி அரசு அப்படின்னு சொல்லி ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து பேசியிருக்காரு. அதுக்கு வந்து பிஜேபிக்காரர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ அதுக்கு வந்து ராகுல் காந்தி விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்திக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு தேர்தல் ஆணையம். அப்போ இது பக்காவான அயோக்கியத்தனமா இல்லையா? இன்னைக்கு இந்த ஒரே நாடு ஒரே வரி ஒரே திட்டம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அன்றாட வந்து இந்த மோடி அரசு, இந்த அமித்ஷா போன்றவர்கள் தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு வந்து பெருசாக வந்து ஆதாரமும் விளக்கமும் எல்லாம் கொடுக்க தேவையில்லை. ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படி அதை வந்து கண்டித்து பேசுனதுக்கு, அதாவது வந்து ஒரே நாடு ஒரே எல்லாருக்குமே ஒரே ஒரேன்னு சொல்கிறாங்கல்ல, ஒரே இந்து ராஷ்டிரத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் வந்து கண்டித்து பேசுறதுக்கு நீ வந்து விளக்கம் கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு படி மேலே போய் மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரசினுடைய தலைவர், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து பேசியிருக்காராம். அதாவது வந்து என்னைய வந்து தலித் அப்படிங்கிறதுனால தான் வந்து ராமர் கோயில் திறப்புக்கு வந்து கூப்பிடல அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. உடனே இதுவும் வந்து வெறுப்பு பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபிக்காரர் கம்ப்ளைண்ட் கொடுத்து தேர்தல் ஆணையம் இப்போ கார்கே அவர்களுக்கும் வந்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்கு. என்ன அயோக்கியத்தனம்! இன்றைக்கி வந்து அப்பட்டமாக எல்லா பேத்துக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை, நாடாளுமன்ற கட்டிடம் கட்டும் போதும் சரி, ராமர் கோயில் திறப்பின் போதும் சரி, திரௌபதி முர்மு அப்படிங்கிற குடியரசுத் தலைவர் கூப்பிடப்படவே இல்லை. அவர் பழங்குடியினர் என்ற ஒரே காரணத்துக்காக கூப்பிடப்படலைன்றது ஊரறிஞ்ச உலகறிஞ்ச விஷயம். அனைவரும் காரி துப்புன ஒரு நிகழ்வு. ஆனால் அதையெல்லாம் வந்து மூடி மறைச்சிட்டு அதே போல் எனக்கு நடந்திருக்குன்னு கார்கே பேசுகிறாரு. இதில் என்ன தவறு இருக்க முடியும்? இவர்கள் வந்து தாழ்த்தப்பட்டவர்களையும் பழங்குடியின மக்களையும் எப்படி வந்து பார்ப்பனிய ரீதியாக வந்து இந்த சித்தாந்த ரீதியாக எப்படி அணுகுறாங்க அப்படிங்கிறதை நாம் காலம் காலமாக வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அப்போ இதையெல்லாம் வந்து இந்த மோடி கும்பல், குறிப்பாக வந்து இந்த தேர்தல் ஆணையம் எப்படி வந்து இன்னைக்கு பேசினவர்களே தாக்கி எதிர்த்து தாக்குறதுன்ற நிலைமை இருக்குல்ல, அந்த நிலைமைக்கு வந்து இன்றைக்கி இந்த தேர்தல் ஆணையம் போயிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்து வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதை வந்து நாம் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டியது இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட பாசிசமயமாக இன்றைக்கி இந்த தேர்தல் ஆணையம் வந்து மாறி இருக்கு அப்படிங்கிறதான் இதன் மூலமாக நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இன்றைக்கி இந்த தேர்தல் ஆணையத்திட்ட வந்து போய் மனு கொடுக்குறதுமோ எந்த நடவடிக்கை எடுக்க போகிறதில்ல. இன்னும் சில உதாரணங்கள்லாம் சொல்லலாம். அதுவும் Tamilnadu ல நடந்ததே வந்து ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள். அந்த விஷயங்கள்லாம் நயினார் நாகேந்திரன் பிடிபட்டார். அவர் 4 கோடி ரூபா பணத்தோடு வந்து அவரோட ஊழியர்கள் பிடிபட்டாங்க. அவருக்கு வந்து அவர் மேலே வந்து வழக்கு போடணும் அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் எதிர்கட்சிகள்லாம் பேசுனாங்க. குறிப்பாக அவரோட அந்த தேர்தலிலேருந்தே அவரை நீக்கணும், இந்த மாதிரி வந்து தேர்தலே அவர் நிற்கக்கூடாதுன்னா மனுலாம் கொடுத்தாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு தெரியுமா? நீ அப்படி சொல்கிறியா, நான் அடுத்து என்ன செய்கிறேன் பாரு, நான் போய் வந்து அதாவது தேர்தல் ஆணையம் போய் என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா, திமுகவினுடைய ஒரு வடக்கு மாவட்ட அந்த ஒரு செயலாளர், திருநெல்வேலி செயலாளர்களோட அலுவலகத்தில் போய் ஒரு 28 லட்சத்தை கைப்பற்றிருக்கிறாங்க. இதே 4 கோடி கைப்பற்றும் போது வந்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுச்சு அப்படிங்கிறத வார்த்தைகளில் வந்து நீங்கள் ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது வந்து 95 லட்சம் வரைக்கும் வந்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி வந்து வச்சுக்கலாம், தேர்தல் செலவு வச்சுக்கலாம். இது வந்து அந்த பணத்துக்கு வந்து மேலே வந்து பிடிபட்டிருக்கு, அதனால வந்து நாங்கள் வந்து வருமான வரித்துறையினுடைய விசாரணையை வந்து நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கி நம்ம கண் முன்னாடி வந்து தெரியுது. ஆனால் அதே ஒரு 28 லட்சத்தை வந்து வாண்டடாக போய் பிடிச்சிட்டு, திட்டமிட்டே பிடிச்சிட்டு இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, காங்கிரஸ் மற்றும் பாஜக ரெண்டு பேரும் வந்து இந்த விஷயங்களில் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் வந்து அணுகுறாங்க. அப்போ இதன் மூலமாக என்ன அப்படின்னா, நீ இதை பேசாத, நான் செஞ்ச அநீதிக்கும் அநியாயத்துக்கும் இந்த பாசிஸ்டுகள் குறிப்பாக பிஜேபிக்காரர்கள் பதில் சொல்ல வேண்டிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியதுக்கு குறுக்க புகுந்து இந்த தேர்தல் ஆணையம் என்ன செய்யுது அப்படின்னா, நீ வந்து வராத, முதல்ல நீனும் வந்து அப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே போய் வந்து தடுத்து நிறுத்துது அப்படிங்கிறது தான். அப்போ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பாசிஸ்டுகளுடைய அணுகுமுறை தான் இந்த தேர்தல் ஆணையம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். இப்படிப்பட்ட நிலைமையில் நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதா அடுத்து ஒரு முக்கியமான கேள்வியாக வருது. முக்கியமாக என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து தேர்தல் ஒரு மிக பகிரங்கமாக வந்து இன்றைக்கி இப்படிலாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த தேர்தல் ஆணையம் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ பாசிஸ்டுகளை எப்படி பணிய வைப்பது? அப்போ இதுக்கு எதிராக வந்து நம்ம மனு கொடுக்குறது, பேசுறது, இதெல்லாம் இந்த தேர்தல் ஆணையம் தொடச்சி தூக்கி போட்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் பல்வேறு உதாரணங்களை அனுபவத்திலையும் நம்ம பார்க்க முடியும். அப்போ இவர்களை குறிப்பாக இந்த பாசிசமயமாகி போன தேர்தல் ஆணையத்தை இனிமேலும் வந்து நம்ம வெறும் அறிக்கை விட்டு பேசி வந்து எதுவும் பண்ண முடியாது, களத்தில் இறங்கி வந்து போராடாமல் இந்த பிரச்சனையை வந்து தீர்க்க முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து இன்னைக்கு கொண்டு போய் நிறுத்திருக்காங்க அப்படிங்கிறதான். பாசிஸ்டுகளை அச்சுறுத்திய போராட்டம் டெல்லியில் நடந்த விவசாயிகள் போராட்டம், இதே மாதிரி வந்து சிஏஏ போராட்டம், இதுதான் வந்து பாசிஸ்டுகளை அச்சுறுத்துது. அப்போ பாசிஸ்டுகளை அச்சுறுத்தக்கூடிய பெருமளவிலான மக்கள் திரள் போராட்டங்கள் தான் வந்து பாசிஸ்டுகளை அச்சுறுத்துது.
அந்த அடிப்படையில் இன்றைக்கி எதிர்கட்சிகளாக இருக்கிறவங்க தேர்தல் கூட நேர்மையாக நடக்கணும் அப்படின்னா பெரிய அளவுக்கு மக்களை திரட்டி மக்கள் போராட்டங்கள் நடத்துறதன் மூலமாக தான் இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய மோசடித்தனத்தையும் இன்றைக்கி பாசிச தன்மையையும் வந்து எதிர்த்து நிற்க முடியும். இந்த தேர்தலில் கூட வந்து பிஜேபி வீழ்த்தணும்னா ஒரு மிகப்பெரிய மக்கள் எழுச்சியை வந்து கட்டியமைக்கணும். அப்படி கட்டியமைக்கிறதன் மூலமாக தான் இந்த தேர்தலில் கூட இந்த பாசிச கும்பலை வீழ்த்த முடியும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பாசிஸ்டுகளுக்கு எதிராக களத்தில் நிற்பது, பாசிஸ்டுகளை இல்லாமல் செய்வது, இல்லாமல் துடைத்தொழிப்பது போன்ற வேலைகளில் அடுத்த கட்டமாக நம்ம நகர முடியும் அப்படிங்கிறதையும் முன் வச்சு இந்த விஷயங்களை தீவிரமாக மக்கள் மத்தியில் பேசுவோம், விவாதிப்போம் என கேட்டுக்கொண்டு என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.